அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பனும் மாற்றுவழி மருத்துவமான R. Jaiganesh உங்களோட பேசுகிறேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்ன பண்ணுன்னா, அக்குபஞ்சர் ஊசி என்ன செய்கிறது, சரிங்களா? அக்குபஞ்சர் ஊசி என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அக்குபஞ்சர் சிகிச்சை அளிக்கிறது மூலமாக ஒருத்தருக்கு மனநிலை சரியில்லாமல் இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனநிலையை மேம்படுத்த முடியும், சரிங்களா? அப்படின்னா அக்குபஞ்சர் ஊசி என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல், மனம், ஆன்மா இந்த மூணையுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் ஊசி வந்து பரிசீலனை செஞ்சு உங்கள் உடம்புக்குள்ளே சக்தி நிலையை பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி உங்கள் உடம்புல கொடுக்கும். இந்த பூத உடம்புக்குமே அந்த பஞ்சபூத சக்திக்கும் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் இருக்குது. அதனால தான் பஞ்சபூத தன்மை வந்து அக்குபஞ்சர் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மனிதனுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை வெளியே வந்து இயற்கையில் வந்து இருக்குது. அப்போது அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய சக்தியை வந்து நம்மளுக்கு ரிசீவ் பண்ணி கொடுக்கக்கூடிய மீடியேட்டராக வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் ஊசி வந்து செயல்படுது, சரிங்களா? அப்போது ஊசி வந்து ஆத்மாவை தொடுதா அப்படின்னு பார்த்தா, ஏன்னா கண்ணுக்கு தெரியாத எல்லா வித இயற்கை சக்தியும் ஆத்மாவை தொடாமல் இல்லை. நம்ம அதை வந்து பிரித்து நம்ம வந்து கம்ப்யூட்டரில் இந்த மாதிரிலாம் காமிக்க முடியாது, சரிங்களா? அப்போது ஆத்மாவை தொடுது. இப்போது உடலில் வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் தத்துவத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, சீனாவில் இன் யாங் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான தத்துவமாக வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த இன் யாங் தத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னுனா கெட்டியானது, யாங்னா குழிவானது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம உடம்புல உறுப்பில் இருக்க ஒரு உறுப்பில் 12 உறுப்பு முக்கியமாக பிரதானமான உறுப்பாக வந்து அக்குபஞ்சர் சொல்லுவாங்க. அதில் 10 உறுப்புகள் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச உறுப்பு. ஒரு உறுப்பு வந்து ஹார்ட்டு கூடயே சேர்ந்தது. இன்னொரு உறுப்புக்கு வந்து உருவம் கிடையாது, அது குழிகள் இருக்கக்கூடிய இடமா சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழிகள் உள்ள உறுப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாங் உறுப்பாகவும், கெட்டித்தன்மை உள்ள உறுப்புகள்லாம் வந்து இன் உறுப்பாகவும் பிரித்து நம்மளை இன் யாங் அப்படின்னு சொல்லி பிரிச்சிடுறாங்க. இதில் இன்னுக்கு வந்து இருட்டுன்னு, யாங்குக்கு வெளிச்சம்னு வைப்பாங்க. அப்போது இருட்டும் வெளிச்சமும் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டாக இருக்கணும். அப்படி பேலன்ஸ் பண்ணக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்குபஞ்சர் ஊசி செய்யக்கூடிய வேலை. ஊசி மட்டுமே தான் செய்யுமா? கிடையாது. அக்குபஞ்சர் ப்ரெஷரும் செய்யும். நீங்கள் அக்குபஞ்சர் தொடு சிகிச்சைன்னு சொல்லி செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் செய்யும். சும்மா ப்ரெஷர் பண்ணுவாங்க, இப்படி கையில் வச்சு இப்படியெல்லாம் வச்சு ப்ரெஷர் பண்ணுவாங்க, அப்படியும் அக்குபஞ்சர் வேலை செய்யும். நீங்கள் வந்து ஒரு டூல்ஸ் மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, லைட் மாதிரிலாம் வச்சு லேசர் மாதிரிலாம் வச்சு பண்ணுவாங்க. எலக்ட்ரானிக் அக்குபஞ்சர் வச்சுருப்பாங்க, ஹோமியோ அக்குபஞ்சர் வச்சுருப்பாங்க. நிறைய மெத்தடு, உணவு மருத்துவம் அக்குபஞ்சர் சேர்ந்து வச்சு இப்படி எத்தனை விஷயமா போனாலும் அக்குபஞ்சர் வந்து வேலை செய்யும். அக்குபஞ்சர்னா அக்கு அப்படின்னா ஊசி, பஞ்சர்னா குத்துதல்னு அர்த்தம். ஸோ அக்கூஸ் பஞ்சர் அப்படிங்கிறதுலேருந்து தான் அக்குபஞ்சருங்கிறது வந்தது. ஊசியால் குத்தப்படுவதால் அக்குபஞ்சர்னு பேர். இந்த அக்குபஞ்சர் புள்ளிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வர்மாவின் ஒரு வழித்தோன்றலாக சொல்லுவாங்க. ஆனால் அது சீனாலேருந்து வந்ததுனால அது அக்குபஞ்சர் அப்படியே விட்டுருவோம். நம்ம வந்து நம்மகிட்ட இருந்து போனது நம்மகிட்ட இருந்து போனதெல்லாம் இனிமேல் வச்சுக்க வேண்டாம், அங்கேருந்து தான் வந்திருக்குது, அப்படியே கூட வந்துட்டு போகுது, தப்பு கிடையாது. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று, இந்த அக்குபஞ்சர் இன் யாங்க்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனை வந்து இன்னுக்குமே சூரியனை வந்து யாங்குக்கும் சொல்லலாம். ஏன்னா வெளிச்சமானது வந்து என்ன சொன்னோம், யாங்குன்னு சொன்னோம். இருட்டானது வந்து இன்னுன்னு சொன்னோம். ஸோ அந்த மாதிரி சந்திரனை வந்து இன்னுக்குமே சூரியனை யாங்குக்கும் சொன்னோம். இப்படி அக்குபஞ்சர் ஊசி மூலமாக உடம்புல ஏற்படக்கூடிய அதிர்வலைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த அதிர்வலைகள் மூலமாக பிரபஞ்சத்துக்கு சக்தியை வாங்கி நம்ம உடம்பு வந்து சமநிலைப்படுத்தி குணத்தை வந்து உடம்பை வந்து நோயிலிருந்து சமப்படுத்தி நோயிலிருந்து விடுதலை கொடுக்குது. இது வந்து அக்குபஞ்சர் தத்துவத்துடைய ஒரு கோட்பாடு. அந்த உடலில் இருக்கிற அக்குபஞ்சர் சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சீ அப்படிம்பாங்க. அக்குபஞ்சர் இதில் வந்து சீ அப்படிம்பாங்க, இல்லைன்னா கீ அப்படிம்பாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. கே சைனாவில் கூட கும்ஃபுல வந்து பார்த்தீங்கன்னா கே அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சக்தி சீ, உடலில் இருக்க ஆற்றலை வந்து நான் எடுக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அந்த உயிராற்றல் கண்ணுக்கு தெரியாது, சரிங்களா. அந்த உயிராற்றலை வந்து தூண்டி சமநிலைப்படுத்துறது வந்து எதுனா அக்குபஞ்சர். ஒரு நீடில் மூலமாக போகும்போது உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா உயிராற்றலை வந்து பெருகி எடுத்து அது வந்து தூண்டப்பட்டு சமநிலைக்கு வரும். அது வந்து அக்குபஞ்சரில் ஒரு சிறந்ததாக இருக்குது. உடலில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி பாதை ஓடும் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மெரிடியன் அப்படிம்பாங்க. மெரிடியனுடைய வழித்தடம் அப்படிம்பாங்க. மெரிடியன்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பற்றி சொல்லக்கூடியது. அந்த உறுப்புகளுக்கு போகிறதுக்கான பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா மெரிடியன். மெரிடியன்னா வழித்தடம், சரிங்களா. மெரிடியன் புள்ளிகள், லங்ஸோட மெரிடியன் புள்ளி, ஹார்ட் மெரிடியன் புள்ளி, சரிங்களா, லிவர் மெரிடியன் புள்ளி அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து அந்த ஹார்ட்டுக்கு, லிவருக்கு, லங்ஸுக்கு, ஸ்ப்ளீனுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இப்படி 12 உறுப்பு நிறைய இருக்குது. அதை பற்றிலாம் பின்னாடி சொல்லுவோம். அந்த உறுப்புகளுக்கு போகக்கூடிய சக்தி ஓட்ட பாதை உடம்புல எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் மெரிடியன் பாதைகள் அப்படிம்பாங்க. அதாவது உயிராற்றல் பாதைம்பாங்க. அதை அந்த உயிராற்றல் பாதையில் ஏதாவது ஒரு சமநிலையற்ற தன்மை ஏற்படுகின்ற பொழுது என்ன ஆகும்னா அங்கே வந்து உங்களுக்கு நோய்த்தன்மை வர ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த இடத்துல வந்து ஊசி போடும்போது உங்களுக்கு அங்கே நோய் வந்து சரியாயிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய்க்கு நீங்கள் வந்து இங்கே போட்டிங்கன்னா காலில் இருக்கிற நோய் சரியாகும், காலில் ஊசி போட்டிங்கன்னா தலையில் இருக்கிற நோய் சரியாகும். நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த மாதிரி உயிராற்றல் பாதையோட மெரிடியன் பாதைங்கெல்லாம் போகிறதுனால நாம் எந்த இடத்துல தேவைன்னு சொல்லிட்டு அந்த மெரிடியன் பாதையை கண்டுபிடிச்சி நீங்கள் ஊசி இன்சர்ட் பண்ணும்போது அந்த நோய் தன்மை வந்து பார்த்திங்கன்னா க்யூர் ஆகி உங்களுக்கு சரியாயிடுது. ஸோ இதுதான் வந்து அக்குபஞ்சர் ஊசி செய்யக்கூடிய வேலை, அக்குபஞ்சரில் ப்ரெஷர் பண்ணாலும் செய்யக்கூடிய வேலை. ஸோ இந்த உலகத்தில் கூட பஞ்சபூத சக்தியில் வந்து பார்த்திங்கன்னா 5 சக்தி சொல்லுவாங்க. அதில் 4 சக்தி பூமியிலையும் ஒரு சக்தி வந்து வானம், சரிங்களா. அதில் வந்து நீர், நிலம், காற்று, நெருப்பு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகாயம், அது வானம். இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா நீர், நிலம், காற்று, நெருப்புன்னு சொல்லலாம். நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம். ஏன்னா நெருப்புலேருந்து என்ன வரும்? சாம்பல் வரும். சாம்பல்லேருந்து என்ன ஆகும்? ஒரு புழுதி கிளம்பு மாதிரி கிளம்ப காற்று வரும். அந்த காற்று அதிகமாக போகும்போது என்ன ஆகும்? உங்களுக்கு நீராக உருவாகும். அந்த நீர் உருவாகிட்டு மறுபடியும் ஆவி அங்கே போகும், ஆகாயத்துக்கு போகும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதத்தன்மை. இந்த பஞ்சபூத சக்தி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புல பஞ்சபூத சக்தியாக வந்து இருக்குது. அது 7 சக்கரங்களை வந்து இணைச்சி அந்த 7 சக்கரங்களையும் வந்து இணைஞ்சு செயல்படுது. அந்த 7 சக்கரங்கள் சொல்லி உங்களுக்கு தெரியும். அந்த 7 சக்கரங்கள் என்னன்னு தெரியல அப்படின்னா அந்த 7 சக்கரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிணநீர் சுரப்பிகள், சரிங்களா, கிளான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நிணநீர் சுரப்பிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா 7 சக்கரமாக இருந்து செயல்பட்டுருக்குது. இந்த 7 சக்கரம் அந்த நிணநீர் சுரப்பிகளோட கனெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதைத்தான் வந்து நம்ம என்ன நிணநீர் சுரப்பிகள் இங்கே இருக்குது, அதில் சக்தி நிலை தூண்டப்படுது, அதனால் உடம்பு ஆரோக்கியமாகுது அப்படின்னு சொன்னால் புரியாதுங்கிறதுக்காக தான் 7 சக்கரம், ஒவ்வொரு சக்கரமும் ஒவ்வொரு வேலையை செய்யும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி சக்தி ஓட்ட பாதைகள்லாம் வந்து உடம்புக்குள்ள அக்குபஞ்சர் சக்தி ஓட்ட பாதைகள்லாம் உடம்புல உள்ளே போய் உங்களுக்கு உடலுக்கு தேவையான சக்தியை வந்து வழங்குறதுனால தான் அக்குபஞ்சர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்குது. இப்படி உங்களுக்கு அக்குபஞ்சரில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எங்களுடைய கிளினிக் கோயம்புத்தூரில் இருக்குது. srinesiga.com அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலுமே நீங்கள் வந்து அட்ரஸை பார்த்துக்கலாம். நீங்கள் தெளிவான விளக்கத்தை விடுறதுக்கு இங்கே வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். சென்னையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஷ் ஐயா என் நண்பர், அவர் கிளினிக் வச்சிருக்காரு. அவரோட கிளினிக் நீங்கள் போனாலும் எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸை வாங்கிட்டு அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு நான் சொல்லுவேன். எங்களுக்கு தொடர்பு கொள்றதுக்கு நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் அவர்கிட்ட போனால் மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணி தான் நீங்கள் போக முடியுமே ஒழிய முதல் முறை போகும்போது டைரெக்டாக நீங்கள் அங்கே போக முடியாது. சரிங்களா? அதனால் யாராவது வைத்தியம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி சென்னையிலையும் கோயம்புத்தூர்லையும் நாங்கள் வந்து வைத்தியம் பார்த்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் நான் அக்குபஞ்சர் கோர்ஸ் எடுக்க போகிறேன். அப்போ அக்குபஞ்சர் ஆன்லைனில் பண்ணிச்சோம்னா நம்ம வந்து உடனே சர்டிஃபிகேட் வச்சுட்டு எல்லாம் கிளினிக் போட்டலாமா? அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த கோர்ஸ் வந்து எப்படின்னா வீட்டில் உங்களுடைய தற்காப்புக்கு அதுக்கு வந்து உபயோகப்படுறதுக்கான கோர்ஸ் தான் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறேன். ஒரு எமர்ஜென்சி டயத்தில் நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணால் நம்ம வந்து நம்ம உடம்பை ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து எவ்வளோ தான் நம்ம வெளியே புக்கில் படிச்சிருந்தாலுமே ஒரு அனுபவமாக வந்து இப்போ நீங்கள் என்கிட்ட நான் குரு தன்மையிலேருந்து உங்கள்கிட்ட சொல்லும்போது நீங்கள் ஆப்போசிட்டில் மாணவர் தன்மையிலேருந்து நீங்கள் கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்க முடியும். அந்த விளக்கத்தினால உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ தெளிவு கிடைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தெளிவான விஷயத்தில் உங்களுக்கு நம்பிக்கை வந்து அந்த நம்பிக்கை மூலமாக நீங்கள் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு உதவி செய்ய முடியும். அதுக்கான கோர்ஸாக வந்து எடுக்கலாம்னு இருக்கிறேன். உங்கள் நோயினா என்ன அப்படின்லாம் தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரிலாம் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ நான் கிளினிக்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து நேரடியாக நான் பின்னாடி அந்த கிளாஸ் ஆரம்பிக்கும் போது நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா முதல்ல அந்த கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நேரில் வந்தீங்கன்னா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிறத உங்களுக்கு சொல்லி அதுக்கான வழிமுறைகளும் சொல்லப்படும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல விஷயங்களை நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இது போல் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நிறையா பேசுவோம். பிடிச்சவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்ததுன்னா சொல்லுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நான் திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் RJ Ganesh.